ஒரு பக்தர் வந்து பகவான் ரமண மகரிஷி கிட்ட தன்னோட ஒரே ஒரு மகனை இழந்துட்டு, அதாவது அந்த பையன் வந்து இறந்துட்டாரு, அதனால் வந்து நான் ரொம்ப துக்கத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி பகவான் ரமண மகரிஷி சொல்கிறப்ப பகவான் வந்து எல்லாருக்கும் சொல்கிற அந்த ஆத்ம விசாரத்தை அவருக்கு சொல்கிறாரு. நீங்கள் இந்த விசாரம் பண்ணி பாருங்கள், விசாரம் பண்ண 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 இந்த துக்கம் யாருக்குன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நிரந்தரமாகவே உங்களுக்கு துக்கம் என்பது இங்கே யாருக்குமே கிடையாது, இங்கே எல்லாமே ஒன்றுதான்றது உங்களுக்கு புரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்கிறார். ஆனால் பகவான் சொல்கிறத அந்த பக்தரால் ஏற்றுக்க முடியல, ஏன்னா அவர் அதீத துக்கத்தில் இருக்கார். அப்போ பகவான் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் இப்போ உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் சொல்கிறேன், அந்த விஷயத்தோட ஆழமான அர்த்தத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஆத்ம விசாரம் இப்போ இருந்து நீங்கள் நல்லா பண்ணி உங்களுடைய துக்கத்துக்கும் நீங்கள் நிரந்தர தீர்வு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்கிறாங்க. அப்போ வந்து பகவான் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவான் வந்து ஒரு சின்ன கதை சொல்கிறாங்க. ராமன் கிருஷ்ணன் அப்படின்னு ஒரு ரெண்டு பேர், அவங்க வந்து தங்களுடைய பெற்றோர்களின் ஆசீர்வாதத்தோட முழு ஆசீர்வாதத்தோட வெளியூருக்கு போய் படிச்சுட்டு நல்லா சம்பாதிச்சுட்டு வர்றதுக்காக ரெண்டு பேரும் போகிறாங்க. இந்த ரெண்டு பேரும் வேற ஒரு ஊருக்கு போகிறாங்க. ஊருக்கு போகிற இடத்துல ராமனும் இல்லை கிருஷ்ணனும் நல்லா படித்து நல்லா வேலை செய்கிறாங்க. இடையில ராமனுக்கு ஒரு சின்ன ஒரு பிரச்சனையினால் ராமன் வந்து இறந்து போயிடுறாரு. கிருஷ்ணன் வந்து அந்த ஊரில் வந்து நல்லா சம்பாரித்து நல்லா இருக்காரு, நல்லா சுகமாக இருக்கார். அந்த ஊரில் ஒருத்தர் வந்து, இவங்க ரெண்டு பேர் ஊர்க்காரவங்க, அந்த ஊரில் ஒருத்தர் இருக்கார். அந்த ஊர்க்கார் வந்து இப்போ நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப கிருஷ்ணன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி ராமன் வந்து இடையில நல்லா படிச்சுட்டு நல்லா இருந்தவர் தான், இடையில வந்து ஒரு நோய்வாய்ப்பட்டு இறந்துட்டார் அப்படின்றத அவங்க வீட்டில் போய் சொல்லிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த ஊருக்கார் கிளம்பி இந்த ஊருக்கு வந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ராமன் வீட்டில் போய் ராமன் வந்து நல்லா இருக்கிறதாகவும் நல்லா சம்பாரிச்சுட்டு நல்லா இருக்கிறதாகவும் சுகமாக இருக்கிறதாகவும், கிருஷ்ணன் வீட்டில் போயிட்டு கிருஷ்ணன் வந்து இடையில நோய்வாய்ப்பட்டு இறந்துட்டதாகவும் சொல்லி சொல்லிடுறாரு. அப்படி சொன்ன உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்கிறதுக்கு மாறாக இங்கே வந்து ராமனுடைய வீட்டில் வந்து எல்லாரும் சந்தோஷமாகவும் கிருஷ்ணனுடைய வீட்டில் எல்லாரும் துக்கப்படுறாங்க. அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருடைய சொல் இப்போ வந்து சொல்கிறது அங்கே வந்து கரெக்டாக தான் இருந்திருக்கு, பட் இங்கே வந்து அவர் மாற்றி சொல்லிடுறாரு நடந்ததை. பட் அந்த பையன் என்ன கரெக்டாக சொன்னாலும் இங்கே வந்து சொன்னது வந்து மாறிட்டதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, மாற்றி இங்கே வந்து சந்தோஷமும் துக்கமும் மாறா நடந்துகிட்டு இருக்கு. அப்போது உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெற்றோர்கள் உண்மையிலேயே அந்த ஊருக்கு போய் பார்க்கணும். அந்த ஊரில் யார் உயிரோடு இருக்கா யார் வந்து இல்லை அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் அதனுடைய உண்மையை புரிஞ்சுக்க முடியும். இதே மாதிரி தான் பகவான் சொல்கிறாரு, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனசும் இதே மாதிரி தான், இருக்கிறத இல்லைன்னும் இல்லாததை இருக்குது அப்படின்றதையும் சொல்லும். அதனால் வந்து மனசு சொல்கிறத எதையுமே நம்பாமல் தீர விசாரிச்சிங்கன்னா இங்கே என்ன வருது அப்படின்றத தீர விசாரித்து நம்மளே வந்து உண்மையை புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து நம்மளோட நிம்மதியாக இருக்க முடியும். அதுக்கு தான் பகவான் சொல்கிறது, ஆத்ம விசாரம் பண்ணி தனக்குள்ளே இருக்கிற ஒரே பிள்ளை, அதுதான் அந்த ஆத்மஸ்வரூபம். அந்த ஒருத்த பிள்ளையை நம்ம வந்து நிரந்தரமாக அடைஞ்சிட்டோம் அப்படின்னாலே இங்கே யாருக்குமே துக்கம்ன்றது கிடையாது, விசனமே இருக்காது அப்படின்றதான் பகவானோட கருத்து.